ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். இதில் வந்துட்டு பாபா வந்து டிவோட்டியாக நம்ம இருக்கிறது நமக்கு வந்து எவ்வளோ வந்துட்டு ஒரு நன்மைகளை வந்துட்டு செய்யுது. மற்ற குருமார்கள், கடவுள்கள் இவங்கக்கிட்ட நம்ம வந்து வழிபடுறதை விட நம்ம பாபாவை வழிபடுறதுனால நமக்கு என்ன வந்துட்டு அவங்களாம் வந்துட்டு கொடுக்க முடியாத பாபா வந்துட்டு என்ன கொடுக்குறாரு அப்படின்ட்டு நம்ம பார்க்கும் பொழுது, இப்போ என் வாழ்க்கையில் பாபா எனக்கு செய்ததை தான் நான் வந்துட்டு சொல்கிறேன். வந்து ஒரு எந்த ஒரு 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 கஷ்டமோ இல்லை ஒரு துன்பமோ வந்துட்டு நமக்கு வந்துட்டு வரக்கூடிய காலகட்டத்தில் கூட அதை வந்துட்டு வந்து ஒரு நமக்கு அந்த கஷ்டமே தெரியாது. அதை வந்துட்டு நம்ம எப்படி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து வாழ்ந்துட்டு இருந்தோமோ அதே மாதிரி தான் நமக்கு வந்துட்டு நம்ம வாழ்க்கை வந்து கொண்டு போவார். சரிங்களா? அப்படி தான் வந்துட்டு வந்து இங்கே இங்கே எங்கே கடவுள் வந்துட்டு எங்களை வந்து வந்து வச்சிருக்காரு. அது மாதிரி இப்போ வந்து வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே நமக்கு பாபாவுடைய டிவோட்டியாக வந்துட்டு இருக்கவங்க வந்து வந்து எந்த ஒரு கஷ்டத்தையுமே வந்துட்டு அவங்க படணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் வந்துட்டு இருக்காது. ஏன்னா அவர் அதை வந்துட்டு அவர் வந்து வாங்கிக்கிறாரு. சரிங்களா? அவர் வாங்கிக்கிறாரு. அதே மாதிரி வந்து மற்ற தன் பக்தர்களை வந்துட்டு தானாகவே வந்துட்டு அவர் நினைக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அவ்வளோ வந்துட்டு ஒரு முக்கியத்துவம் வந்து கொடுக்கறதுனால நம்ம வந்துட்டு பாபாவை வந்து குருவாக நம்ம வந்து வணங்குறது வந்து ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து ஒரு நன்மையை வந்துட்டு தரும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு வந்து ஒரு சூழ்நிலையிலுமே நமக்கு அந்த தேவை அப்படிங்கிறது வந்துட்டு இருக்காது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பாபா வந்துட்டு இருக்கிற வீட்டில், பாபா வந்துட்டு வந்து வணங்குற வீட்டில் அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறதே வந்துட்டு இருக்காது, இல்லாமல் அவர் பார்த்துக்குவார். அவருடைய டியூட்டியை நம்ம வந்துட்டு இருக்கும் பொழுது அப்படிங்கிறது ஒரு நிச்சயமான உண்மை. அதே மாதிரி நம்ம அந்த சீட்டு போட்டு பார்த்து நம்ம வந்துட்டு சில விஷயங்கள் வந்துட்டு வந்து நம்ம முடிவு பண்ணுறதுக்காக அந்த மாதிரி செய்வோம் இல்லையா? சீட்டு போட்டு பார்த்து வந்து அந்த 2 சீட்டு எழுதி போட்டு பார்ப்போம் இல்லையா? அது மாதிரி நம்ம 2 சீட்டு எழுதி எழுதி போட்டு வந்து பார்க்கறது வந்துட்டு பாபா விஷயத்தில் வந்துட்டு நல்லது கிடையாது. சரிங்களா? ஏன்னா அவர் வந்துட்டு என்ன வந்து சொல்லுவார்னா, உனக்கு என்ன வேணுமோ அதை நீ கேளு, அதை நான் கண்டிப்பாக நான் வந்து கொடுப்பேன் அப்படிங்கிறத நம்பு, அது கிடைக்கும், அவ்வளோதான். அதுதான் வந்துட்டு அவர் சொல்கிறது. ஆனால் அதுக்கு அதை வந்துட்டு நம்ம வந்து அடையக்கூடிய தகுதிகள் நம்ம வந்து நம்மகிட்ட இருக்கா அப்படிங்கிறத நம்ம நம்ம வந்து நம்ம வந்து வளர்த்துக்கணும். நம்மளை வந்துட்டு அதை டெவலப் பண்ணிக்கணும் நம்ம, சரிங்களா? அதனால் நமக்கு அந்த சீட்டு போட்டு பார்த்து இந்த சில பேர் வந்துட்டு சாமி விஷயங்கள் நம்ம செய்வோம் இல்லையா? அது மாதிரி இப்போ நம்ம வந்து பண்ணணுன்ட்டு அவசியம் இல்லை. பாபாவுடைய டிவோட்டியாக வந்து இருக்கவங்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் அவர்கிட்ட கேட்டாலே போதும், அவர் வந்து அதை வந்து கொடுக்கறதுக்கு தயாராக வந்துட்டு இருப்பார். ஆனால் நம்முடைய கர்ம வினைகள் அந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது எல்லாமே இருக்கு இல்லையா? அந்த மாதிரி வந்துட்டு ஒரு இக்கட்டான வந்து உள்ள ஒரு ஒரு துன்பப்படக்கூடிய அந்த ஒரு காலகட்டத்தில் கூட அந்த அந்த துன்பம் வந்துட்டு பெருசாக இல்லாமல் நமக்கு அந்த ஒரு அப்படியே மேம்போக்காக நம்மளை வந்துட்டு வந்து ஒரு பட்டம் படாமல் ஒரு காமிச்சு நமக்கு வந்து அதை ஒரு அந்த இதுலேருந்தே வந்து காப்பாற்றி கொண்டு வந்துடுவார், சரிங்களா? இதெல்லாம் வந்துட்டு பாபாவுடைய வந்து வணங்கும் பொழுது வந்து உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதே மாதிரி என் பாபாவுடைய வந்து பக்தர்கள்கிட்ட யார் வந்துட்டு வந்து ஒரு வந்து ஒரு புத்திசாலித்தனமாக இல்லை வந்துட்டு அவங்க வந்துட்டு ஒரு துன்புறுத்தணும் அப்படின்ட்டு நினச்சி அவங்க செய்யக்கூடிய எந்த ஒரு வேலைகளுக்குமே அவங்க வந்துட்டு அந்த அவங்க வந்துட்டு வருத்தப்படுவாங்க. ஐயோ, நம்ம ஏன் இந்த மாதிரி செய்தோம், நம்ம இந்த மாதிரி செய்துக்க வேண்டாமே. ஏன்னா அவங்க வந்துட்டு அதுக்கான வந்து அந்த அந்த கஷ்டத்தை வந்து அவங்க பார்ப்பாங்க, சரிங்களா? ஏன்னா நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு வந்து கிடைக்கும் இல்லைங்களா? அதனால தான் பாபா வந்துட்டு டிவோட்டிஸ் கிட்ட வந்துட்டு சரியாக வந்து தெரியாமல் சில பேர் வந்துட்டு அந்த மாதிரி வந்து நடந்துக்கிறாங்க. நடந்தது வந்து தவறுங்கிறது அவங்களுக்கு காலம் முழுக்க அவங்களுக்கு அது வந்து ஒரு உன்னிங்காகவே அவங்களுக்கு அது வந்து ஒரு மனசு வந்து ஒரு உறுத்திட்டே இருக்கும் அவங்களுக்கு. அதையுமே வந்துட்டு நம்ம கண்கூடாக வந்து நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஈஸியாக பாபாவுடைய வந்து டிவோட்டிஸ் கிட்ட நீங்கள் நம்ம அந்த மாதிரி வந்துட்டு யாருக்கு வந்து ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் வந்துட்டு பண்ணாலுமே அதை வந்துட்டு அது பாபா வந்துட்டு அவருக்கு பண்ணாதான் தான் அவர் வந்துட்டு வந்து ஒரு நினச்சி அவங்களுக்கு வந்து அவ்வளோ பாதுகாப்பு தருவார், சரிங்களா? அதனால் அது அந்த இந்த தீங்கு பண்ணவங்களுடைய மனது வந்துட்டு கஷ்டப்படும். கஷ்டப்படுற மாதிரி வந்து சூழ்நிலை வந்துட்டு உங்களுக்கு வரும். இதெல்லாம் வந்துட்டு கண் கூட வந்து பார்த்துருக்கேன். அதனால் வந்து அவங்க பாபா வந்துட்டு வணங்குறவங்க வந்து நீங்கள் வந்து எதையுமே நம்ம வந்துட்டு நமக்கு வந்து வருத்தப்படணும், நமக்கு யாரையும் நினச்சி கவலைப்படணும் அப்படிங்கிறது வந்து ஒரு அவசியம் இல்லாத ஒன்று. சரிங்களா? எல்லாத்தையுமே வந்துட்டு நமக்கு சுற்றி அது முன்னும் பின்னும் எல்லா திசைகளிலிருந்தும் நான் உன்னை காப்பேன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அவர் டிவோட்டியாக வந்துட்டு இருக்கவங்க அவருக்கு வந்து அவங்க போகிறதுக்கு முன்னாடியே அவர் அங்கே இருப்பார். இதை நான் வந்து பல இடத்துல நான் இப்போ கூட நான் வந்து பார்த்துருக்கேன். எப்பயுமே நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம்னா நம்ம போகிறதுக்கு முன்னாடியே அவர் வந்துட்டு அங்கே இருப்பார். அதான் நீ வந்து நீ செல்லும் இடத்துக்கு முன்பாகவே உனக்காக நான் அங்கு சென்று இருப்பேன் அப்படின்ட்டு அவர் சொல்லியிருக்காரு. சரிங்களா? பாபா புக்கில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் அவர் இன்னுமே வந்து நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? அதனால் நம்ம பாபாட்ட நம்ம அதுதான் இதுதான் கேட்கணும் அதுதான் கேட்கணும் அப்படின்ட்டு அவசியம் கிடையாது. சரிங்களா? நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம கேட்கலாம். ஆனால் அதுக்கான முயற்சிகளும் இருக்கணும். நம்மக்கிட்ட அதுக்கான தகுதியை நம்ம வந்து வளர்த்துக்கணும். கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். சரிங்களா? அந்த கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத வந்து அந்த சீட்டு போட்டு பார்க்குறதுலாம் வந்துட்டு தேவையில்லாத ஒன்று. நம்ம ஏன்னா வந்து என்ன வேணால் வந்து ஆசைப்படுறதுக்கு மனிதர்களுக்கு வந்துட்டு தகுதி இருக்குது, வந்து ஒரு தகுதி இருக்குது. அதே மாதிரி உரிமையும் இருக்குது இல்லையா? மற்றவங்களுக்கு தீங்கு பண்ணாத என்ன எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அடைய முடியும் இல்லைங்களா? நம்முடைய முயற்சினால நம்ம வந்துட்டு அடைய முடியும். அதுதான் வந்து பாபா வந்துட்டு வணங்குறவங்க இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் வந்துட்டு இந்த மாதிரி நான் வந்து சீட்டு போட்டுலாம் நான் வந்து பார்த்ததே கிடையாது. நான் எனக்கு ஒன்று வேணும்னா நான் வந்து அவர்கிட்ட கேட்பேன், அதை வந்துட்டு அவர் கொடுத்துருவார். அது எவ்வளோ காலமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நாள் ஆனாலும் சரி, இல்லை வந்துட்டு எதுவாக இருந்தாலும் சரி கொடுத்துருவார். அதே மாதிரி அவருடைய இந்த அந்த இன்ட்யூஷனை நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். அவர் வந்துட்டு கூடவே இருப்பார். எங்கேயுமே சரி, எங்கே நம்ம இருந்தாலுமே அவர் நம்ம கூடவே இருப்பார். ஒரு கணம் கூட நம்ம வந்து நம்மளுடைய மனதை விட்டு தள்ளி வந்துட்டு இருந்ததே கிடையாது. நான் வந்துட்டு பல இடங்களில் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். எங்கே இருந்தாலும் சரி, நம்ம மனதில் அவர் நினைக்கிறோமோ நினைக்கலையோ, ஆனால் நமக்கான அந்த ஒரு தேவை வந்துட்டு நிறைவேறிட்டே இருக்கும். தேவை வந்துட்டு அந்த ஒரு இது வந்துட்டு அந்த ஒரு உதவி வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
என்ன அப்போது அது என்னென்னா, நம்ம கூடவே இருந்து கண் இமைக்காமல் நம்மளை அந்த 24 மணி நேரம் நம்மளை பாதுகாக்கிறது நம்முடைய குருமார், நம்முடைய குரு தான் இல்லையா? அதை நம்ம புரிஞ்சுக்கணும். பாபா வந்துட்டு அதை வந்து எப்பயுமே வந்துட்டு அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, என் பக்தர்களுக்கு நான் வந்து அவங்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் எல்லா திக்குகளிலிருந்தும் நான் வந்துட்டு அவங்க சூழ்ந்திருப்பேன்னு சொல்லுவார். சூழ்ந்திருப்பேன் அவங்களுக்கு அப்படின்ட்டு சொல்லுவார். அதே மாதிரி 7 கடலுக்கு அப்பால் நீங்கள் வந்துட்டு வந்து தூக்கி ஒன்று வந்துட்டு எரியப்பட்டாலுமே காலில் வந்து ஒரு சிட்டுக்குருவிக்கு காலில் வந்துட்டு வந்து ஒரு நூல் கட்டி அதை வந்து இழுத்தா அது எப்படி அது வந்து எங்கே போனாலுமே அது யார்கிட்ட இருக்கோ அங்கேயே வந்துடும் இல்லையா? அது மாதிரி என்னுடைய பக்தன் வந்துட்டு எவ்வளோ தூரம் என்னை விட்டு தூரமாக இல்லை வந்துட்டு என்னை வந்துட்டு ஒரு மறந்து இருந்தால் கூட என்னுடைய பக்தர்களை நான் வந்து மறக்கிறதே கிடையாது. அவங்க எவ்வளோ தூரம் என்னை வந்துட்டு வெளியே
இந்த பாபா டிவோட்டிஸ் கிட்டே வந்துட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து எங்கள் சொந்தக்காரங்க விஷயங்களை நான் வந்துட்டு பார்த்துருக்கேன். அவங்க எதாவது நெகட்டிவாக நமக்கு திங்க் பண்ணால் கூட சரி, அவங்க வந்து அதுக்காக அவங்க வந்து வருத்தப்படுவாங்க. வந்துட்டு கண் கூட நான் பார்த்துருக்கேன்.
ஏன்னா நம்மளால் அவங்களுக்கு வந்துட்டு நல்லது நடக்கும் சரிங்களா? நமக்கு தீங்கு பண்ணவங்களுக்கும் நமக்கு வந்து பாபா வந்துட்டு நல்லது செய்வாருங்க. அவர் வந்து கடவுள் இல்லையா அவர்? அதனால் தன்னுடைய பக்தர்களுக்கு தீங்கு பண்ணவங்களுக்கு ஏன் அவங்க தீங்கு பண்ணுறாங்க, இதே அவங்களுக்கு தேவையாக இருக்குது, அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்ட்டு அவர் வந்துட்டு அதை வந்து கொடுப்பாரு, அவங்கள வந்து மாற்றுவார் சரிங்களா? அதனால் ஏன்னா அவங்க நம்மளோட அதிகமாக கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க அவங்க. அதனால் அது மாதிரிலாம் வந்து பாபா வந்து செய்வார்.